இன்றைக்கி ஒரு நாள் ரோட்டோரமாக நடந்து போயிட்டுருந்தேன். அப்போ கீழே ஏதோ இருந்துச்சு, என்னன்னு எடுத்து பார்த்தா அது ஒரு samsung பழைய keypad mobile. அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மொபைல் வந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக வந்து மண்ணாக இருக்குது. இந்த ஃபோன் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக முதல்ல அந்த ஃபோனை நான் வந்து எடுத்துக்கினேன். அதை வந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக மண்ணு தான் ஏறி இருக்குது. இந்த ஃபோனை வந்து இப்போ நம்ம கழட்டி பார்க்கலாம். அதுக்காக ஒரு சின்ன கம்பியை வந்து எடுத்து அதை வந்து கலத்தலாம். என்கிட்ட அதுக்கான ஸ்க்ரூ ட்ரைவர் இல்லை, ஸ்க்ரூ எல்லாமே துருப்பிடிச்சி போயிருக்கு. ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் வந்து நல்லா கழட்டிடலாம். அதே மாதிரி ரைட் சைடும் போட்டு கலத்தலாம். கிட்டத்தட்ட பாதி வந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பழைய ஸ்க்ரூ ட்ரைவரை போட்டு கலத்தினா ஈஸியாக வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஃபோனை கலத்திட்டோம். இது பார்த்தாலே தெரியும் டிஸ்பிளே வந்து போயிருக்கு, அது வேலை செய்யாது. இப்போ மேலே தனியாக எடுத்துடலாம் மதர் போர்டு மட்டும். அவ்வளோதான், இது உள்ள இது மட்டும் தான் இருந்தது. இப்போ அந்த மதர் போர்டு எடுத்துக்கலாம். அதில் மேலே பார்த்தீங்கன்னான்னு தெரியும், ஃபுல்லாக மண்ணு தான் இருக்குது. எத்தனை வருஷமாக தூக்கி போட்டாங்களோ தெரில. இப்போ முதல்ல அந்த மண்ணை பூரா நம்ம க்ளீன் பண்ணலாம். இது வந்து மைக்கு, இது கீபோர்டு, இது வந்து டிஸ்பிளே. அந்த மண்ணை வந்து நம்ம சுரண்டி க்ளீன் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நம்ம அந்த டிஸ்பிளே வந்து வெளியே எடுத்து பார்க்கலாம். டிஸ்பிளே வந்து உடஞ்சிருக்கு, மேலே இருக்கிறதுனால நொறுங்கி போயிருக்கு, பார்த்தாலே தெரியும். அதை எடுத்துகிட்டு டிஸ்பிளே வந்து வெளியே எடுத்துடலாம். அதுக்கு பின்னாடி ரெண்டு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். அந்த மொபைலோட பேக் டோரை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வைப்ரேஷன் மோட்டர் இருக்குது. அதுவும் ஃபுல்லாக துரு பிடிச்சி போயிருக்கு. இதுவும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியல. நெக்ஸ்ட்டு ஸ்பீக்கரோட main, next speaker, main speaker இருக்குது. இதை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் ஃபுல்லாக மண்ணாக தான் இருக்குது. இது ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், அதில் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மதர் போர்டை வந்து எடுத்துக்கலாம். டிஸ்பிளே வந்து கழட்டி பார்க்கலாம். இதுக்காக நம்மளோட பேட்ரி வந்து எடுத்துக்கலாம். 3.7 வோல்ட்டு. இதை வந்து அந்த மதர் போர்டில் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும், அதில் வந்து ஜாயின் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ்ஸு கரெக்டாக உள்ள கம்பியில் வச்சிட்டோம். அதே மாதிரி மைனஸும் வச்சிடலாம். ஆன் பண்ணி பார்க்கலாம், ஆன் ஆகுதா இல்லைன்னு. இது ஆன் ஆகலை, டிஸ்பிளே தான் போயிட்டு லைட்டாக எரியுமான்னு பார்த்தா லைட்டும் எரியல. இது வேலைக்கு ஆகாது போல இருக்குது, தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு அதிலேருந்து வந்து வைப்ரேஷன் மோட்ரு, இந்த மோட்டராவது ஓடுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். கையை சுற்றி பார்த்தா ரொம்ப டைட்டாக இருக்குது, அநேகமாக அது ஓடாதுன்னு நினைக்கிறேன். அதில் இருக்கிற மண்ணை லைட்டாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த பேட்டரியை வந்து ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் அதில் வச்சு பார்க்கலாம். சுத்தலை. இதுவும் ஃப்ளாப்பு தான். இதுவும் இந்த ஃபோனில் வேஸ்ட்டு தான்.
க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ சுற்றுதா இல்லைன்னு பார்க்கலாம். நானும் ஏதோ ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தேன், என்ன பண்ணாலும் சுற்றலை. அவ்வளோதான், அது வேஸ்ட்டு தான். அவ்வளோதான், அதையும் தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட் அதில் இந்த இடத்த ஒரே ஒரு பொருள் ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கர் மேலே ஒரு கவர் எடுக்கலாம், ஆனால் அதுவும் வரல. இந்த ஸ்பீக்கரான ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓ, வேறு மாதிரி ஒர்க் ஆகுதுங்க, சூப்பராக இருக்குது ஸ்பீக்கரு. ஸ்பீக்கர் நல்லாவே இருக்குது. அது சவுண்டு அவங்க வச்சு காட்டுறேன், சவுண்டு கரக்கரன்னு சவுண்டு வருது. அப்புறம் ஸ்பீக்கர் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஸ்பீக்கர் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது தண்ணி நனைஞ்சா கூட. மிஞ்சி இருக்கிறது இந்த மதர் போர்டு மட்டும்தான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். Mother board, front plastic, back plastic, speaker, mike, அதுக்கப்புறம் இந்த சிம்மு போடுறது அதெல்லாம் பிடுங்கிட்டு வந்துடுச்சு. அவ்வளோதான், இந்த video முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். இதில் இந்த பொருள் speaker, mother board, front case, back case, அந்த மோட்ரு, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த video அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் கிரியேட்டிவ் வேர்ல்டுக்குள்ள மூழ்கலாம். இது மாதிரி அந்த மாதிரி video நீங்க பார்க்கணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். Thanks for வாட்சிங். Thanks guys, bye.